நாம இப்ப பார்க்க போறது மீனராசிக்கான தை மாத பலன்கள். மீனராசி பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ரேவதி ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது தான் மீனராசி. மீனராசிக்கு இந்த மாதம் ராசியிலே சனி, நாலாம் இடத்துல குரு வக்ரமா, ஆறுல கேது, பதினொ பன்னெண்டுல ராகு, பதினொன்னுல செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன் இருக்கு. இந்த மாதம் பிறக்குதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வந்து கடந்த மாதத்தோட கொஞ்சம் மேன்மை நிலையை கொடுக்கும். ஏன்னா நமக்கு அடுத்த குரு பயிற்சியில வந்து மிக நல்ல நிலைமையை அடைய போறதுக்காக உத்தேசமான மாதமா இந்த மாதம் அமையுங்க. கடந்த மாதத்துல இருந்த கடன் சுமைகள், பணியில இருந்தவங்களுக்கு பணி திடீர்னு வேலை நின்று போறது, வெளிநாட்டுல இருந்தவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்தும் ஏன்டா வந்தவங்கிற கணக்கா இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள், கடன்காரன் வீட்டுக்கு வந்திருப்பான். அப்புறம் வண்டி வாகன பிரச்சனைகள், கணவன் மனைவிடையே விவாதம், கோர்ட்டு கேஸ் வர போறதுக்கான பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும். குழந்தைகளுக்கு படிப்பு பிரச்சனை, அடுத்து இளைய சகோதர சகோதரிகளோட பிரச்சனைகள் வந்திருக்கும். தொழில் ஸ்தானத்துல பயங்கர பிரச்சனை வந்திருக்கும். இது எல்லாமே இப்ப விலக போறதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. தை பிறந்தா வழி பிறக்குங்கிற மாதிரி வர ஜூனுக்கு அப்புறம் வர குரு பயிற்சி உங்களுக்கு மிக சிறப்பான அமைப்பை கொடுக்க போகுதுங்கிற காரணத்தால இந்த இது இப்ப அதுக்கான பேச போட போகுதுங்க இந்த தை மாசம். தை மாசம் உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன் இருந்து பிறக்கிறனால ரொம்ப நல்ல மாதமாகவும் சிறந்த, அதாவது தை அஞ்சுக்கு மேல நல்லா சிறப்பான மாதமா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்து ராகுவை பார்க்கறனாலையும் தை அஞ்சுக்கு மேல ராகு சந்திரனோட சேர்ந்துருக்கனாலையும் வெளிநாடு செல்ல இருக்கவங்களுக்கு வெளிநாடு செல்றதுக்கான நல்ல அமைப்பு உண்டுங்க. கொஞ்சம் உடல்நிலையில அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு சாப்பாடு விஷயம், கடை சாப்பாடு சாப்பிட்றவங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுறது நல்லது. நல்ல கடையா பார்த்து வீட்டு உணவுகளாக பார்த்து சாப்பிடுறது மிக சிறந்த அமைப்பை கொடுக்கும். ராசியிலே இருக்க சனி பகவான் கொஞ்சம் மன உளைச்சலையும், இதுக்கு முன்னாடி நம்ம பட்ட கஷ்டத்துக்கான நல்லது செய்த போறாருங்கிறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த சின்ன சின்ன மன உளைச்சல்களை கொடுப்பாருங்க. சார் இப்படி இருந்தோம் நம்ம இப்படி ஆயிட்டோமே, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த கொடுப்பாரு. ஆரோக்கியத்துல சிறிய குறைபாடு வந்து ம பதினஞ்சாம் தேதி, அதாவது தை பதினஞ்சுக்கு மேல மேம்படுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அஹ் சுக்கிர பகவான் கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏறி கும்பராசி, அதாவது கும்பத்தை தாண்டி மீனத்துக்கு வந்து உச்சமாகையில மிக சிறந்த அமைப்பை கொடுக்குங்க. அதுக்கான அடிப்படையை இப்பயே போட ஆரம்பிக்கும். வீடு வண்டி வாகனம் வாங்குறவங்களுக்கு லோன் போடலாங்க. லோன் போட்டு வீடு வண்டி வாகனம் வாங்க இருக்கிறவங்க தாராளமா வாங்கலாம். யார் யாருக்கு குரு வக்ரமா இருக்கோ சுய ஜாதகத்துல குரு தசையோ குரு புத்தியோ நடக்குதோ அவங்களுக்கு வீடு வாகனம் வாங்குறதுக்கு நல்ல அமைப்பை கொடுக்குங்க. ஆஹ் வெளிநாடு செல்ல இருக்கவங்களுக்கு இந்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல தாராளமா செல்லலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா வேலை பளு குறைஞ்சு, வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். ஏற்கனவே வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து அவங்களுக்கு வேலை கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க.
பன்னெண்டுல இருக்க ராகு கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பாரு. அலைச்சல்னாலும் கொஞ்சம் அந்த அலைச்சலை நம்ம ஏத்துக்கிறது நல்லது. இல்லைன்னா அது வேற மாதிரி விரயத்தை கொடுத்துட்டு போயிடும். இந்த குரு பாக்குறதுனால அலைச்சலோட அந்த விரயம் போயிருங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. உம் பதினொன்னுல இருக்க புதன்கிறனால ஐடி தொழில இருக்கவங்க, சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்டது இருக்கவங்களுக்கு தொழில்ல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பேரு கெட்டு போனது, குறிப்பிட்ட டயத்துல வேலை செஞ்சு முடிக்க முடியாம இருந்து நின்னது, அது எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு மிக சிறப்பாக முடிச்சு கொடுக்கறதுக்கான அமைப்பை கொடுக்கும். லாபஸ்தானத்துல இருக்க புதன். அடுத்து உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்க சூரியன் இந்த மாதம் ஃபுல்லா அங்கேயே இருக்கிறனால அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிக முன்ன நல்ல அமைப்பா இருக்குங்க. அரசியல் இருக்கவங்களுக்கு எப்போதுமே ஏழரை அஷ்டம சனி நேரத்துல மக்களுக்கு கொடுக்கிறது சனி பகவான்கிறனால வெற்றியை கொடுக்கறதுக்கு காத்திருக்காருங்க. அதனால நீங்க இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஓஹோன்னு இருக்க போது, அதுக்காக இந்த சனி பகவான் உங்களுக்கு அரசியல்ல ஒரு ஃபவுண்டேஷனை இந்த மாசம் போட்டு கொடுப்பாரு. பதினொன்றாம் இடத்துல இருக்க சூரியங்கிறது எந்த மாற்றமும் கிடையாது. குலதெய்வ வழிபாடு பதினொன்றாம் இடம் அஞ்சாம் இடம் கனெக்ட் ஆகிறதுனால குலதெய்வ வழிபாடு மூலமா மிக சிறப்பாக அமைப்பை தருங்க. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அப்புறம் காவல் தெய்வம், சனி பகவான் எப்போதுமே காவல் தெய்வத்துக்கு கட்டுப்படுறவர். காவல் தெய்வம் சொல்லக்கூடிய அகோர வீரபத்ரர், ஐயனாரு, கருப்பரு, பரம்பு முனீஸ்வரர், அப்புறம் நம்ம பாண்டிமுனி, இது போன்ற காவல் தெய்வங்கள் ஒரு ஒருத்தருக்கு இருக்கும் குலதெய்வத்தோட. அந்த காவல் தெய்வத்தை வழிபட்டு அவங்க கயிறு வாங்கி, கருப்பு கயிறு வாங்கி கையில கட்டிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். அவங்க காலடியில வச்சு காலபைரவர் வழிபாடு மிக சிறந்த அமைப்பு தருங்க. எக்காரணம் கொண்டு சனிக்கிழமை நைட்டு ஆறு மணிலேருந்து காலைல ஆறு மணி வரை எப்போதும் சொல்ற மாதிரி ஏழு நடக்கையில வண்டி வாகனத்துல செல்றதுல கவனம் தேவைங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலயும் ராகு சந்திரனும் இருக்கு, சனியும் ராசியில இருக்கிறனால கொஞ்சம் வண்டி வாகனத்துல கவனம் தேவை. சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் டோட்டலா இந்த மது அருந்துறவங்க, இந்த தீய பழக்கம் உள்ளவங்களுக்கு இந்த மாதம் வந்து மிக சிறந்த மாதமா இருக்காதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நல்ல பழக்கம் இருக்கவங்களே வச்சுக்கீங்க, இல்லை தீய பழக்கம் இருக்கவங்கள சொல்லவா வேணும். அதனால கொஞ்சம் உஷாரா இருங்கிறத சொல்லிட்டேன். ஆஹ் மீனராசிக்கு இந்த இந்த மாதம் வந்து அடுத்த அஞ்சாம் தேதியிலிருந்து இந்த மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. கொஞ்சம் கடின உழைப்பும் கொஞ்சம் போராட்டமும் இருக்குங்க, அவ்வளவுதான். மத்தபடி நல்ல அமைப்பா இருக்குங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. மீனராசி திருமணத்துக்காக பெண் பார்க்குறவங்க, பையன் பையன் பார்க்குறவங்க எல்லாம் தாராளமா பார்க்கலாங்க. இந்த மாசத்துல எல்லாம் அவங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா அடுத்து சுக்கிரன் ராசிக்கே வந்து உச்சமாவாரு, குரு ப குரு பெயர்ச்சி ஆவாரு. இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்கறனால நிச்சயமா உங்களுக்கு திருமண அமைப்புக்கு மிக யோகமான நேரமா இருக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு சிறந்த அமைப்புங்க. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருந்து எல்லா செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன் எல்லாம் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது குழந்தை பாக்கியத்துக்கு மிக யோகமான அமைப்பு. அடுத்து வர குரு பகவானும் அங்க வரப்போறாரு. இந்த டெஸ்ட் டியூப் வைக்க இருக்கிறவங்க இப்பயே போய் வச்சு ஐவிஎஃப் ஐவிஐ பண்ண இருக்கவங்க பண்ணிக்கலாங்க. நிச்சயமா குழந்தை பிறக்கிறதுக்கான பேஸ் இந்த மாதம் கடை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் அதாவது வாய் தொழில் பேசி தொழில் பண்றவங்க கொஞ்சம் அமைதியா இருந்து, அதாவது அமைதியா இருக்க முடியாது, பேசிதான் ஆகணும். கொஞ்சம் பேச்சுல கவனம் செலுத்தி செயல்படுறதுல வெற்றி காணலாங்கிறது இந்த மாதம் குறிக்குதுங்க. இந்த மாதம் வந்து ப தை அஞ்சுல இருந்து வெற்றிக்கான மாதமா இந்த மாதம் நிச்சயமா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. கும்பரா மீன கும்பராசியில இருக்க சந்திரன் வந்து தை அஞ்சுக்கு மேல மீனத்துக்கு வருவாரு. மீனத்துக்கு வரப்ப சின்ன சின்ன மன குழப்பங்கள், மன உளைச்சல்கள் ஏற்படுங்க. அது ஒரு மூணு நாள் நாலு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் அது தானாவே சரியாயிரும். அது அந்த மன உளைச்சலா நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம உஷாரா இருக்கலாங்களே. இல்லைன்னா அது வேற மாதிரி கொஞ்சம் சூழ்நிலையில கொண்டே விட்டுரும். அதனால மீனராசிக்காரங்க ஒரு ஏழாம் தேதிக்கு அப்புறம் தை ஏழு தை எட்டுக்கு அப்புறம் ஒரு மிக சிறந்த அமைப்பா இருக்குங்க. ரெண்டுக்கு சந்திரன் வந்துருவாரு, ஐந்தாம் தேதி வளர்பிறையா போகுது. அடுத்து இந்த மாதம் வர பௌர்ணமி மிக சிறந்த மாதம். என்னன்னா தை பௌர்ணமி பதினொன்னுல சூரியனும் அஞ்சாம் இடத்துல சந்திரனும் இருக்கிறது மிக சிறந்த அமைப்பு. அந்த டயத்துல குலதெய்வ வழிபாடுங்கிறது மிக மிக யோகத்தை கொடுக்குங்க. தை பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு, சித்தர்கள் ஜீவ சமாதி, இது மீனராசிக்கே மீனராசிக்கே வர பௌர்ணமி மாதிரி. தயவு செஞ்சு இந்த தை மாதத்துல வர பௌர்ணமி சித்தர்கள் வழிபாடு செய்யறது மூலமா மிகப்பெரிய மேன்மை அடைவாங்க மீனராசிக்காரங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை ஊருக்கு போய், அதாவது என்ன வேலை இருந்தாலும் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துருங்க ஒரு தடவை. தை மாதத்துல பௌர்ணமி எப்ப ரொம்ப மிக சிறப்பு மேன்மையும் கொடுக்கும். இந்த சனியின் ஏழரை தாக்கத்திலிருந்து உங்களை ரொம்ப பாதிப்புல காப்பாத்துங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு எதிரி யாரு, நம்ம கூட இருக்க துரோகி யாரு, எல்லாத்தையும் இந்த மாதம் காட்டி கொடுத்துருங்க. காட்டி கொடுத்த ஆறுல இருக்க ராகு அவங்களை ஜெயிக்கிறதுக்கான பேசையும் போட்டுரும். நம்ம கூட இருந்துகிட்டே நம்ம குழி பறிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் நம்ம யாருங்கிறது தெரிய வர்றதுக்கு சிறந்த மாதமா இருக்கும். அவங்களை வெற்றியும் காணலாம் இந்த மாதத்துல. நமக்கு கீழே இருக்கவங்க தான் மேக்சிமம் சனினாலே நமக்கு கீழே வேலை பார்க்கறவங்களாலதான் பாதிப்பு ஏற்படும். அவங்கள்ல இருந்து கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது. அது உங்களுக்கே இந்த மாதம் அதுக்கான தெளிவு கிடைச்சிருங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. மீனராசிக்காரங்களுக்கு அதாவது நம்ம கூடயே இருந்து குழி பறிச்சவங்க எதிரி எல்லாத்தையும் இந்த மாசம் காட்டி கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது அதை மைண்ட்ல போட்டு மன உளைச்சலுக்கு ஆளானீங்கன்னா அதுவே நம்மளுக்கு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி இழுத்துட்டு போயிடும் ஏழரையில. அதனால கொஞ்சம் அதுல கவனம் செலுத்தாம உஷாரா இருந்து அதை வெற்றி காணலாம். ஏன்னா ஆறுல கேது வரனால அதுல வெற்றி பெற்றது, எதிரியில வெற்றி பெறுறது மிக சிறந்த அமைப்பா இருக்குங்க. அதாவது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாக்குறவங்க பொண்ணு பாக்குறவங்க இப்பயே பார்க்க ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா வந்து இப்ப சுக்கிரன் வந்து உச்சமாயிருவாரு ராசியோட. அடுத்து நாலுல இருக்க குரு அஞ்சுக்கு வந்து இந்த மே மாசத்துக்கு மேல நிறைய கல்யாணமும் நடக்குங்கிறது இந்த மாற்றம் இல்லை. குழந்தைகளுக்கு ஏற்கனவே சொன்னபடி நிச்சயமா குழந்தை பெறதுக்கு நல்ல அமைப்பான மாதமாக அமையும். மீனராசிக்கு இந்த மாதம் லாபகரமான மாதமாக அமைய எம்பெருமான் முருகனை வேண்டிக் கொள்கிறேன்.